மூசா அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு தடவை வயிற்று வலியால் அவதிப்படுகிறார்கள். மூசா நபி தன்னுடைய வயிற்று பிரச்சனை, வயிற்று வலியால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மூசா நபி அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள். மூசா நபியினுடைய பெயரே கலீமுல்லா என்று ஒரு பெயர். மூசா நபியினுடைய பெயர், ரசூலுல்லாவிற்கு பெயர் ஹபீபுல்லா, இப்ராஹிம் நபியினுடைய பெயர் ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நேசர். அது மாதிரி மூசா நபியினுடைய பெயர் கலீமுல்லா. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடியவர்கள் என்று அவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு. அப்படி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள். யா அல்லாஹ், தீராத வயிற்று வலி பிரச்சனை, என்னுடைய நோவினை தீர்வதற்கு ஒரு வழியை சொல் என்று அல்லாஹ்விடத்திலே மூசா நபி கேட்கிறார்கள், பேசுகிறார்கள். உடனே அல்லாஹு தாலா மூசா நபிக்கு ஒரு பச்சிலம் இலையை, பச்சை இலையை கை காட்டி, இந்த இலையை சாப்பிடுங்க, அது உங்களுக்கு சரியாகிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன உடனே மூசா நபி ஓடி சென்று அந்த இலையை தேடி பிடித்து சாப்பிட்றாங்க. எடுத்து சாப்பிட்ட உடனே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வயிற்று வலி சரியாகிறது. மூசா நபிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வயிற்று வேதனை சரியாகிறது. இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு, மறந்துட்டு வயிற்று வலி சரியான உடனே அவங்க ரொட்டீனா தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி இன்னொரு தடவை அதே பிரச்சனை, வயிற்று வலி ஏற்படுகிறது. நே கொஞ்ச நாள் கழித்த உடனே அதே வயிற்று வலி பிரச்சனை மூசா நபிக்கு, அதே பிரச்சனை தான் மூசா நபிக்கு வயிற்று வலி பிரச்சனை. இவங்க யார்கிட்ட கேட்டிருக்கணும்? அவங்க பேரே கலிமுல்லா, அல்லாட்ட கேட்டிருக்கணும். இதான் முதலே கேட்டுட்டோமே, முதலே கேட்டுட்டோமே, அல்லாஹ் அந்த இலையை தானே சாப்பிட சொன்னான்ட்டு அதே இலையை நோக்கி போயிட்டாங்க. அந்த இலையை பறிச்சு அவங்க சாப்பிடுறாங்க. இப்போ அந்த அந்த இலை வேலை செய்யவில்லை. அல்லாஹ் சொன்ன அந்த இலை, அவருடைய முதல் தடவை வயிற்று வலி பிரச்சனையை தீர்த்த அந்த இலை இப்பொழுது இரண்டாம் தடவையாக அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அந்த வேதனை, வயிற்று வேதனை, வயிற்று வலி அவர்களுக்கு தீர்ந்த பாடில்லை. இப்ப அல்லாட்ட மறுபடி பேசுறாங்க. முதல்ல எப்ப பேசுனாங்க? வயிற்று வலி வந்த உடனே பேசுனாங்க. இப்ப இலையை சாப்பிட்டு முடிச்ச உடனே பேசுறாங்க. இது என்ன நியாயம்? இப்ப அல்லாட்ட பேசுறாங்க, நீ முதல்ல இலையை சாப்பிட சொன்னா சாப்பிட்டேன், வயிற்று வலி சரியாச்சு. இப்பவும் அதே இலையை தான் பறிச்சு சாப்பிட்டேன், ஆனா இது வயிற்று வலி தீர்ந்த மாதிரி இல்லையே. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அப்படியே வயிற்று வலி இருந்துகிட்டே இருக்க. முதல்ல நீங்க என்கிட்ட பேசுனீங்க, நான் உங்களுக்கு அந்த இலையை அடையாளம் காட்டினேன், நீங்க போய் சாப்பிட்டீங்க. ஆனா இப்போ நீங்க டைரக்டா இலையிட்டே போயிட்டீங்களே. டைரக்டா எங்க போயிட்டீங்க? நேரடியா இலையை தேடியே சென்று விட்டீர்களே, அது எப்படி? இங்க அல்லாட்ட கேட்க வேண்டாமா? நான் இருக்கேங்கிறத மறந்துட்டு நேரடியாக இலையை தேடி சென்று விட்டீர்களே என்று அல்லாஹு தாலா மூசா நபியை கண்டித்ததாக வரலாற்றிலே ஒரு சரித்திர சம்பவத்தை சொல்வார்கள். வல நபுலு வன்னகம் பிஷையிம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வால். அல்லாஹு தாலா தன்னுடைய நல்லடியார்களை கூட பயத்தை கொண்டு சோதிக்கிறான். வல நபுலு வன்னகம், அல்லாஹு தாலா உங்களை சோதிக்கிறான். வலநபுலு வன்னக்கும் பிஷையின், சில விஷயங்களை கொண்டு அல்லாஹு தஆலா உங்களை சோதிக்க நாடுகிறான். மினல் ஹௌஃபி, பயத்தை கொண்டு சோதிக்கிறான்.
நிரந்தர வருமானம் வருமா வராதா, அது வாழ்க்கை இப்படியே இருக்குமா இருக்காதா, முதிய வயதிலே ஆரோக்கியம் நிரந்தரமாக இருக்குமா என்றெல்லாம் மனிதர்களுடைய மனதிலே பயத்தை ஏற்படுத்தி, பல்வேறு விதமான விரோதிகள் எதிரிகளுடைய பயத்தை ஏற்படுத்தி, அல்லது சில சூழல்களுடைய பயத்தை ஏற்படுத்தி, பயத்தை கொண்டு அல்லாஹு தஆலா உங்களை சோதிப்பான். உலகத்துல நம்ம நிறைய விஷயங்களுக்கு பயப்பட போய் தான் பல்வேறு விஷயங்களை நம்மால் செய்ய முடியாமல் இருக்கிறது. சில பேர் தொழில் தொடங்க யோசிப்பாங்க. காரணம் கேட்டா எங்க அந்த தொழிலை தொடங்கி நஷ்டம் ஆகிருமோ, பயம், ஒரு விதமான பயம் இருக்கும். கேபிட்டல் போட்டு அந்த கேபிட்டல் இருக்கிறது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, முதலீடு அமையுமா அமையாத ஒரு பயம். அல்லாஹு தாலா சொல்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷையின். அல்லாஹு தாலா உங்களை சில விஷயத்தை வைத்து சோதிப்பான். மினல் கௌஃபி, அதுல முதல் விஷயம் என்ன? பயம்தான். வல் ஜூஇ, பசியை கொண்டும் அல்லாஹு தாலா சோதிக்கிறான். பசி வைத்து முதலில் பயத்தை வைத்து அல்லாஹு தாலா சோதிக்கிறான். பிறகு பசியை வைத்தும் வல் ஜூஇ, பசியை வைத்து சோதிக்கிறான். பசி எப்போ வரும்? வனக்ஸிம் மினல் அம்வால், உங்களுடைய பொருளாதாரத்தை குறைவை ஏற்படுத்தியும் அல்லாஹு தாலா சோதிப்பான். வனக்ஸிம் மினல் அம்வால், நாம் வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள் சில நேரம் உயர்ந்து கொண்டே இருக்கும், சில நேரம் நாம் எதிர்பார்க்காத ரீதியிலே நஷ்டத்தை ஏற்படுத்தி அந்த பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை நமக்கு அது சந்திக்க விளைவை ஏற்படுத்தும். அப்படி வனக்ஸிம் மினல் அம்வால், நாம் வைத்திருக்கக்கூடிய பணம் காசுகளுடைய குறைவை ஏற்படுத்தியும் செல்வத்திலே குறைவை ஏற்படுத்தியும் அல்லாஹு தஆலா உங்களை சோதிக்க நாடுவான். வனக்ஸிம் மினல் அம்வால், இப்படி பல்வேறு சோதனைகளை, இந்த சோதனைகள் எல்லாம் யார் தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ, வபஷ்ஷிரிம் மினஸ்ஸாபிரீன், அப்படிப்பட்ட அந்த பொறுமையாளர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சரி, இப்படி சோதனையெல்லாம் வருது, இப்படி சோதனை வரும்போது நம்ம என்ன சொல்லணும், என்ன செய்யணும், அதையும் இந்த ஆயத்தினுடைய அடுத்த ஆயத்துகளிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, உங்களுக்கு ஏதேனும் எதிர்பாராத விதமாக முசீபத்து ஏற்பட்டு விட்டால், முசீபத் என்று நாம் சொல்வோம், முசீபத் என்று சொன்னால் சோதனை என்ற அர்த்தம். அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முசீபத்துன், உங்களுக்கு ஏதேனும் எதிர்பாராத சோதனைகள் ஏற்பட்டு விட்டால் நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? காலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது குர்ஆனுடைய வசனம். நம்ம மௌத்து செய்தி கேட்கும்போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்றோமே, இது ஏதோ யாரோ சொல்லி கொடுத்தது, இது பெரியோர்கள் சொல்லி காட்டியதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. குர்ஆனுடைய ஆயத் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது திக்ரோ அல்லது மௌத்து செய்தியை கேட்டால் சொல்ல வேண்டிய தவறான அல்லது ஒரு அது கேட்கக்கூடாத செய்தியோ அல்ல. அல்லாஹ் சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம், சூரத்துல் பக்ராவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்து தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது மௌத்துக்கு மட்டும் அல்லாஹ் சொல்ல சொல்ல, ஏதாவது சோதனை ஏற்பட்டால், மௌத்துங்கிறது ஒரு சோதனை தான். நமக்கு அதுவரை கை கொடுத்து கொண்டிருந்த யாராவது ஒருவர் நம்மை விட்டு விட்டால், தந்தையை இழந்து விட்டால் ஒரு மகன் அனாதையாகி விடுவான், தாயை இழந்து விட்டால் மிகப்பெரிய அனாதையாகி விடுவான். அல்லது மகனை ஒரு தந்தையோ தாயோ வாழ வேண்டிய வயதிலே இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை பெற்றோர்கள் இழந்து விட்டால் ஆற்றிலே, பைக்கிலே, விபத்திலே ஏதேனும் ஒரு சோதனை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தான் வாழ வேண்டிய, தம்முடைய குடும்பத்திலே வாழ வேண்டிய ஒரு சந்ததியை அல்லாஹு தஆலா மௌத்தின் மூலமாக பறித்து கொண்டால் அது ஒரு சோதனை தான். மௌத்துங்கிறது ஒரு சோதனை தான். சோதனையில மிகப்பெரிய சோதனை மௌத்து தான், மௌத்து தான். அது யாருமே அந்த சோதனையை கடக்காமல் யாருமே தப்பிக்கவே முடியாது. சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்துல ஒருத்தர் இப்படி ஒரு பயான் நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. சுலைமான் நபிக்கு முன்னாடி உட்கார்ந்து அவர் பயான் கேட்டுட்டே இருக்கிறார். நிறைய நபர்கள் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு நபர் பயான் கேட்டுட்டே இருக்கிறார். அவருக்கு அருகாமையில உட்கார்ந்திருந்த ஒரு ஆளு அவரை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவரை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கார், கோபமா பார்த்துக்கிட்டே இருக்காரு. சுலைமான் நபிக்கு தெரியும் அவரை முறைச்சு பார்க்கிறது யாருன்னு, மற்ற மக்களுக்கு தெரியாது. இப்ப சுலைமான் நபிக்கு தெரியும் முறைச்சு பார்க்கறது யாருன்னு, மற்ற மக்களுக்கு தெரியாது. இப்ப இவர் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்த உடனே சுலைமான் நபி அரசவையில இருந்த அந்த நபர், என்னடா இது வம்பா போச்சே, நம்ம நல்ல விஷயத்தை கேட்கலான்னு பயானுக்கு வந்தா இவர் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காருன்ட்டு அவர் இடத்த காலி பண்ணி, பயான் அப்புறம் கேட்டுக்கலாம், இவருடைய முறைப்புல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வேற வழியை தேடி போலான்ட்டு அவர் வெளியே நடந்து போய்கிட்டே இருக்காரு. வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. அந்த இடம் வந்துச்சு, அதே ஆள் அங்க நிக்கிறார். இவர் பயான் நிகழ்ச்சியில யாரு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரோ அதே ஆளு அங்க நிக்கிறாரு. யாருன்னு கேட்டா இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம், மௌத்து வாங்கக்கூடிய மலக்குல் மௌத்து அங்கே நிக்கிறார். ஏன் முறைச்சு பாத்தீங்க? இவருக்கு நீ மௌத்தாக வேண்டிய நேரம் வந்தாச்சு, உன்னை உன் உயிரை வாங்கக்கூடிய இடம் வேற இடம், நீ இங்க நல்ல இடத்துல வேற உட்கார்ந்து இருக்கிறிய, இங்க பயான வேற கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ உங்களை எப்படி நான் உயிரை கை அல்லாஹ் சொல்லிட்டா ஒரு டயத்தை வேற கொடுத்துட்டா, இப்ப நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களை நான் மௌத்த உங்க மௌத்தை எடுக்க வேண்டிய நேரத்தை அல்லாஹ் குறிச்சு எனக்கு அனுப்பிட்டா, உங்களை எப்படி அங்க வர வைக்கிறதுன்னு நினைச்சேன். உங்களை உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், என் பார்வையே முறைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல நல்ல விஷயத்தை செய்யறதா இருந்தா சிரிச்சுக்கிட்டே பார்க்கலாம், கெட்ட விஷயத்தை செய்யறவங்க எப்படி சிரிச்சுக்கிட்டே பார்க்க முடியும் சொல்லுங்க? என் பார்வையே அப்படித்தான் இருக்குன்னு உடனே இது தெரியாம போச்சேன்னு அவரை உயிரை வாங்கியது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இஸ்ராயல் சுலைமான் நபியை பார்க்கறாங்க. ஏன் அன்னைக்கு அந்த ஆளை பத்தி அப்படி முறைச்சிட்டு இருந்தீங்கன்னு இந்த விஷயத்தை சொல்றாங்க. அப்போதே தெரியும் முறைத்தது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் தான். இப்போ ஒரு மனிதருக்கு எங்கே எப்பொழுது மரணம் ஏற்பட வேண்டும்? சோதனைகளிலே மிகப்பெரிய சோதனை மரணம் தான். அக்கா மௌத்தை நம்ம நினைக்காம இருக்கக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. உத்குர் மௌத்தா, நீங்கள் மௌத்தை நினைத்து பார்த்து கொண்டே இருங்கள் என்று சொன்னார்கள். மௌத்தை நினைச்சு பாருங்க, அந்த மௌத்தை நினைத்து பார்ப்பது உங்களை நல்வழியின் பக்கம் உங்களை திருப்பிக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் மௌத்தை பத்தி சொன்னாங்க. ஒரு நாளைக்கு எண்பது முறை இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் நம்மளை ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எண்பது முறை இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் நம்மளை பார்க்காத நாளே கிடையாது. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பார்க்கறாங்களா? எத்தனை வாட்டி பார்க்கறாங்க? எண்பது வாட்டி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த பார்வையில் அல்லாஹு தஆலா நம்முடைய பெயரை அவருடைய பட்டியலிலே கொடுக்கிறானோ, அவர் கையில கொடுக்கிறானோ, அப்போ நம்ம உயிரை அவர் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் பிறந்துவிட்ட ஒவ்வொரு மனிதனையும் மௌத்தாகின்ற வரை ஒவ்வொரு நாளும் இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் எயிட்டி டைம்ஸ் எண்பது முறை திரும்ப திரும்ப மனிதர்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படி பார்க்கலாம்னு சொன்னா, அதெல்லாம் நம்ம ஒரு ஸ்கேன் வச்சா இன்னைக்கு உள்ளுக்குள்ள என்ன பொருள் கிடக்குதுன்னு நீங்க ஏர்போர்ட்டுக்கு போனா தெரியுது. எல்லாம் பேக் பண்ணியிருக்கோம்.
பார்சல் தான். ஆனா உள்ள உள்ளதை ஒரு ஸ்கேனை வச்சு கண்டுபிடிச்சாங்க, உள்ளுக்குள்ள என்ன பொருள் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம உடம்புல இப்படி வச்சு தடவுறாங்க, உள்ள மெட்டல் டிடெக்டர்ங்கிறாங்க. மெட்டல் டிடெக்டர், அது உள்ள நம்ம ஏதாவது துப்பாக்கி, கத்தி போன்ற பொருள் வச்சிருக்கோமான்னு தெரியுதா இல்லையா? இந்த மாதிரியான பார்வை இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துடைய பார்வை என்ன? இது மாதிரியான பார்வை. அப்படி பார்த்தா போத ஸ்கேன் பண்ண மாதிரி யார் உயிரை அல்லாஹ் வாங்கணும் என்று உத்தரவு போடுகிறானோ அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா நம்முடைய உயிரை கைப்பற்றுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே மௌத்தை நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் மௌத்தை நினைத்து பாருங்கள். மௌத் என்பது முதியவர்களுக்குத்தான் சொந்தமானது, இளையவர்களுக்கு சொந்தமில்லை என்று நினைக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் இல்லை. இன்றைய காலகட்டத்திலே நம்மை சுற்றி எத்தனையோ இளம் மௌத்துகள், இளம் மௌத்துகள் தெரியாமலேயே தன்னுடைய வாகனத்தை லட்சக்கணக்கான ரூபாயை கொடுத்து வீட்டிலே வாங்கி கொடுத்த வாகனத்தை மௌத்தை நோக்கி செல்கின்றோம் என்று தெரியாமலேயே ஓட்டி செல்லக்கூடிய பிள்ளைகள் நம்முடைய ஊர்களிலே இருக்கிறார்கள், நம்முடைய இல்லங்களிலே இருக்கிறார்கள். மௌத்தை நோக்கித்தான் நாம் போகின்றோம் என்று தெரியாமல் ஒரு லட்சம் ரூபாய், ஒரு கோடி ரூபாய்க்கெல்லாம் வாகனத்தை ஓட்டி கொண்டு போய் சென்று நேராக மௌத்தை சந்திக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நம்மிடத்திலே இருக்கிறார்கள். ஆக மௌத் என்பது முதியவர்களுக்குத்தான் சொந்தமானது, இளையவர்களுக்கெல்லாம் வராது என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே நாம் இல்லை. எனவே மரணத்தை நினைத்து பாருங்கள், உங்களுடைய ஆசைகளை அது கட்டுப்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மௌத்தை நினைத்து பாருங்கள் என்று சொன்னார்கள். அதனால மௌத்துங்கிறது கெட்ட விஷயம்தான், சோதனை தான். அது வந்தாதான், அதனால தான் இன்னாலில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்கின்றோம். மரணம் வந்தால் மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்களுடைய கைகளிலே இருந்து ஏதேனும் பொருள் தவறி செல்கிறது, தொலைந்து விட்டது, அப்போ நீங்க என்ன வார்த்தையை சொல்லணும்? அப்பவும் இன்னாலில்லாஹி இன்னா, மரணம்ங்கிறதும் நம்மை ஒரு ஆளை தொலைக்கிறது தான். நம்ம கையில இருந்து ஏதாவது ஒரு பொருள் தொலைந்து போனாலும் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னதான்? இன்னாலில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை தான். பெரியோர்கள் சொல்கிறார்கள், பன்னெண்டு முறை சொல்லி பாருங்க, தொலைந்து போன பொருள் உங்களிடத்திலே மீண்டு வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். அல்லதீன இதா அசாபத்துக்கு முசீபா, எந்த முசீபத்து உலகத்துல வந்தாலும் சரிதான், நாம எதிர்பாராமல் இருக்கக்கூடிய சமயத்துல வந்தாலும் சரிதான், எதிர்பார்த்த சமயத்துல வந்தாலும் சரிதான், முசீபத் என்று தெரிந்தால் ஒதுங்கி செல்வதற்கு முன்னால் இன்னாலில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை சொல்லிக் கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்படி பல்வேறு சோதனைகளை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபில் எந்த சோதனை நமக்கு முன்னால் வந்தாலும் அது அல்லாஹ் தான். இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன? இன்னா நிச்சயமாக அர்த்தம். இன்னான என்ன அர்த்தம்? நிச்சயமாக. லில்லாஹி, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் நிச்சயமாக அல்லாஹுவிற்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றோம், அல்லாஹுவிடத்திலே இருந்துதான் நாம் வந்தோம், மீண்டும் வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவன் பக்கமே திரும்பி செல்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே இருந்தே வந்தோம், அல்லாஹுவிற்காகவே வாழ்ந்தோம், நாம் திரும்பி அல்லாஹ்விடத்திலேயே மீண்டு செல்ல போகின்றோம். ராஜிவோன் என்று சொன்னால் திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்று அர்த்தம்.
இலைஹினா அவன் பக்கமே என்ற அர்த்தம், இன்னானா நிச்சயமாக என்ற அர்த்தம். ஆக அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்தோம், அல்லாஹுவிற்காக வாழ்கின்றோம், மீண்டும் நாம் அல்லாஹ்விடத்திலேயே செல்ல போகின்றோம். இலையல் மசீர் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடத்திலே அல்லாஹு தஆலா பேசுவான். இலையல் மசீர், மசீர் என்று சொன்னால் நீங்கள் மீண்டு வரக்கூடிய இடம் என்னிடத்திலே தான். ஒரு மாட்டு மேய்க்கக்கூடிய, மாட்டு ஓட்டக்கூடிய ஆளு எவ்வளவு தூரத்துக்கு அந்த மூக்கணாங்கயிறை விடுவான்னு விட்டுக்கிட்டே இருப்பான். எவ்வளவு தூரத்துக்கு? அப்போ அவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான், நீ எத்தனை தூரம்னாலும் போப்பா, ஏன்னா கயிறு யார் கையில இருக்கு? என் கையில இருக்கு, புடிச்சு இழுத்தனா நீ என் பக்கத்துல வந்துதான் ஆகும்னு சொல்வாங்களா இல்லையா? அது மாதிரி அல்லாஹு தஆலா நம்மளை விட்டு வைத்திருக்கின்றான். ஆனால் கயிறுகள் எல்லாம் யாருடைய கைகளிலே இருக்கிறது? அல்லாஹுடைய கைகளிலே இருக்கிறது. நாம் இந்த உலகத்திலே அல்லாஹுவிற்காகத்தான் வாழ வேண்டும். அல்லாஹ் எதை சொன்னானோ, எதை செய்ய சொன்னானோ, எதை செய்யக்கூடாது என்று சொன்னானோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். எதை செய் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை செய்வதற்கு பழக வேண்டும். நூறு சதவீதம் அல்லாஹ் சொன்னதை நம்மால் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து என்று ஒரு பத்து சதவீதம் செய்திருக்கணும் என்று நம்முடைய வாழ்வை நாம் சோதனை செய்து பார்ப்போம். அல்லாஹ் நம்மை சோதிக்கின்றான், நம்முடைய வாழ்வை நாம் சோதனை செய்து பார்ப்போம். நூறு சதவீதம் அல்லாஹ் சொன்னதை நாம் செய்கிறோமா செய்யவில்லையா? அல் இன்சானுல் காமில் என்று சொன்னால் நபிகள் நாயகம் மட்டும்தான் பரிபூரணமான மனிதர். நூறு சதவீதம் அல்லாஹ் சொன்னதை அப்படியே செய்து வாழ்ந்த ஒரு மனிதர் உலகத்திலே உண்டு என்று சொன்னார். அது அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். நாம ஒரு சதவீதமாவது செய்யறோமா? இன்னைக்கு ஒரு நாள் எடுத்துக்குவா, காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள அல்லாஹ் ஏவிய கட்டளையில இருந்து ஒன்றை நாம் செய்திருக்கிறோமா? ரெண்டரைக்கா தொழுதிருக்கிறோமா? ஃபஜ்ர் தொழுதுட்டோமா? லுகர் தொழுதுட்டோமா? அல்ல அல்லாஹ் திக்ரு செய்யுங்கன்னு சொல்றான், ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னோமா? எத்தனை நாட்கள் சுபஹானல்லாஹ் கூட சொல்லாம நம்முடைய நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தடவை கூட சுபஹானல்லாஹ் சொல்லாம நம்முடைய நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது. பெண்மணிகளே, அதனால்தான் தாய்மார்கள் பாத்திமா, ஆயிஷா நாயகி போன்றவர்கள்லாம் பழக்கினார்கள். பாத்திரம் கழுவுனா கூட சுபஹானல்லாஹ் சொல்லுங்க. கீழே பாத்திரம் தவறி கீழே விழுந்து விட்டா அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுங்க. கை தவறி கீழே போய்விட்டது, ஏதோ பாவத்தின் காரணமாக தான். நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் எல்லாம் தங்கள் கை தவறி ஏதேனும் கீழே விழுந்து விட்டால் உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்வாங்க. அது ஏதோ நம்முடைய பாவத்தின் காரணமாகத்தான் கையை விட்டு நழுவி செல்கின்றது என்று ஒரு நாளிலே அல்லாஹ் செய் என்று சொன்ன காரியத்தை பொய் சொல்லாதே, அல்லது நன்மையை சொல்லுங்கள், உண்மையாளர்களுடன் இருங்கள், உண்மையை பேசுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னானே, அதை நாம் இன்றைக்கு செய்திருக்கிறோமா? ஒரு நாளிலே ஒரு சதவீதத்தை, ஒரு பெர்சன்டேஜை அல்லாஹ் சொன்ன காரியத்திலே இருந்து நாம் செய்தோமா என்று நம்முடைய வாழ்வை சோதித்து பார்ப்போம். அல்லாஹ் சோதிப்பார். அந்த சோதனைகளை எல்லாம் மீறி நலவுகளை செய்து அல்லாஹ்விடத்திலே நெருங்க வேண்டிய கட்டுப்பாடும் கடமையும் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. மற்ற எல்லோரும் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் முஸ்லிம்கள் குர்ஆன் என்ன சொல்லியது, நபிகள் நாயகம் என்ன சொல்லி தந்தார்கள், அல்லாஹு தாலா எதை செய் என்று சொன்னான், எதை செய்யாதே என்று சொல்லியிருக்கின்றான், அதிலே இருந்து இன்றைய தினம் நாம் எதை கடைபிடித்தோம் என்று ஒவ்வொரு மனிதனும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நல் வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி.